Shri Ram Jai Shri Ram.
முற்றிலும் ரிஷிகளை கைவிட்டு விடலாம், ரிஷிகளை ரட்சிக்க வேண்டாம்னு சீதை பேசியிருக்கா. கவலைப்படாதே, நான் ரட்சிக்கிறேன், சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமின்னு பகவான் சொல்லிவிட்டார். மகாலட்சுமி தாயார் நேர வந்தா அவள் தான் மங்களங்களுக்கே இருப்பிடம். ஆனா அவ வந்ததுலேருந்து லங்கையில ஒரு அபசகுணமா இருக்கு. என் பக்தன் என்னவாக இருந்தாலும் ரட்சிக்காமல் இருக்க மாட்டேன். காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளை குலுக்கும்னு ஆழ்வார் தானே பாடுகிறார். கிளிமொழியாள் சீதை எவ்வளவு அழகா பேசியிருக்கா என்று பார்ப்பதற்கு இது எடுத்துக்காட்டு ஆகுமா? சீதை பேசினது முற்றிலும் ரிஷிகளை கைவிட்டு விடலாம், ரிஷிகளை ரட்சிக்க வேண்டாம்னு சீதை பேசியிருக்கா. இது ஒரு பெரிய பேச்சா? இது பிராட்டிக்கு தகுமான பார்த்தால் அவ வேணும்னு அந்த அபிப்பிராயத்தில் அப்படி பேசலை. ராமனுடைய உறுதியை வெளிப்படுத்த வேண்டும்னு சீதைக்கு எண்ணம். ராமன் முதல்ல என்ன சொல்லியிருந்தார்? நான் உங்களை ரட்சிக்கிறேன். இது முதல்ல ரிஷிகளுக்கு சொன்ன வார்த்தை. அதில் ஓரளவுக்கு ஸ்திரமா இருப்பார், உறுதியோடு இருப்பாருன்னு நம்பலாம். ஆனால் அந்த வார்த்தை ரிஷிகளுக்கு போதுமானது. சரி, ராமன் ரட்சிக்கிறேன்னு சொல்லிட்டார். மா சுச்சகான்னு கண்ணன் சொன்னாரோ இல்லையோ, கவலைப்படாதே நான் ரட்சிக்கிறேன், சர்வ பாபேபியோ மோக்ஷயிஷ்யாமின்னு பகவான் சொல்லிவிட்டார். அது நமக்கு போரும், சந்தோஷமா சரி பகவான் ரட்சிப்பார்னு உறுதியோடு இருந்து விடலாம். சீதைக்கு அந்த வார்த்தை போராதான். சீதைக்கு நான் ரட்சிப்பேன் என்ற வார்த்தையை விட ரட்சிக்காமல் இருக்க மாட்டேன், ரட்சிக்காவிட்டால் வாழ மாட்டேங்கிற வாக்கியத்துக்கு இன்னும் பலம் இருக்கோ இல்லையோ. ரெண்டு எதிர்மறைகளை போட்டால் அதுக்கு பலம் அதிகம். அர்ஜுனன் வில்லாளி அப்படின்னு சொன்னால் ஒரு வகை, அர்ஜுனனை தவிர உலகத்தில் வில்லாளியே கிடையாது அப்படின்னு சொன்னால் இன்னும் பலம் பொருந்திய வாக்கியமோ இல்லையோ. இப்போ சொல்லுகிறது அப்பியகம் ஜீவிதம் ஜஹ்யாம் நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்திய, நான் உங்களை ரட்சிக்கிறேன்னு பிரதிஜை பண்ணது முதல்ல. இப்போ அந்த வார்த்தை சீதைக்கு போராதான். பிரதிஜையை நிறைவேற்றாமல் நான் வாழ மாட்டேன் என்கிற வார்த்தை ராமன் வாயிலேருந்து வரணும். தன் குழந்தைகளை ரிஷிகளை ரட்சிப்பதில் ராமனுக்கு அவ்வளவு உறுதி இருக்குன்னு வாயிலேருந்து வார்த்தையை வாங்கணும்னு சீதைக்கு எண்ணம். அதனால பேசுகிறாளாம். முதல்ல ஒரு ஜீவாத்மாவை ரட்சிக்க வேண்டும் என்று சொல்லுவதும் சீதைதான். அதுக்கு மேல ஒரு அழகான பாசுரம் பெரியாழ்வாருடையது.
பகவானிடத்துல பிராட்டி ஒரு முறை போய், உன்னுடைய பக்தர்கள் இப்படி இப்படியெல்லாம் தவறு செய்கிறார்கள், நீ தான் கொஞ்சம் பார்த்தவர்களை திருத்த வேண்டும் என்று சொன்னால் பகவான் ஏற்றுக்கவே மாட்டார். தன் அடியார் திறத்தகத்து தாமரையாள் ஆகிலும் சிதகு உரைக்குமேல் என் அடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்னு செய்தார் என்பர் போலும் என்று ஆழ்வார் பாடுகிறார். தன் அடியார் பகவானுடைய பக்தர்களை பற்றி பிராட்டி ரொம்ப காலம் கழிச்சு, இப்போ அசோகவனத்தில் ரொம்ப நாள் இருந்தாலோ இல்லையோ, இருக்கும்போது விபீஷணன் ராவணனிடத்துல எத்தனையோ பேசி பார்த்தார். நீ எப்படியாவது சீதையை திரும்ப கொடுத்து விடு. கடைசியில் சொல்லும்போது சீத்தை வந்ததுலேருந்து ஒரே அபசகுணமாக இருக்குது, லங்கையில் நல்ல விஷயங்களே நடக்கலை, திடீர் திடீர்னு வீடெல்லாம் பத்திண்டு எரியறது, பாம்புகளெல்லாம் உள்ளே வந்து மக்களை கடிச்சுடுறது, அப்போ சீத்தை ராசி கிடையாது போல் இருக்கு, சீதையை திரும்ப அனுப்பிச்சிரு, அப்போ தான் நம்ம நன்னா வாழ முடியும்னு விபீஷணன் சொன்னானோ. இது சீத்தை கேட்டால் எப்படி இருக்கும்? மகாலட்சுமி தாயார் நேர வந்தால் அவள் தான் மங்களங்களுக்கே இருப்பிடம். ஆனால் அவ வந்ததுலேருந்து லங்கையில் ஒரு அபசகுணமாக இருக்குது என்று விபீஷணன் பேசினான் ராவணனிடத்திலே. இதை போய் சீதை ராமனிடத்தில் சொன்னால் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாராம். என் அடியார் அது செய்யார், என் பக்தன் ஒரு நாளும் தவறு செய்திருக்க மாட்டான்னு சாதிப்பாராம். இல்லை இல்லை பண்ணானே நான் காதார கேட்டேனேன்னு சொன்னால் செய்தாரேர் நன்னு செய்தார் என்பர் போலும். அப்படியே பேசியிருந்தாலும் இப்படி சொன்னாலாவது ராவணன் சீதையை திரும்ப கொடுத்து விட மாட்டானாங்கிற ஆசையில பேசியிருப்பாரே தவிர உன்னிடத்தில் தவறான எண்ணத்தோடு பேசியிருக்க மாட்டார். இதை போல பக்தனை பற்றியெல்லாம் தவறாக பேசாதே போ அப்படின்னு சீதையை ராமன் அனுப்பி விடுவாராம். அந்த வார்த்தை ராமனிடத்திலிருந்து வரணும் சீதைக்கு. என் பக்தனை ரட்சிப்பேன் என்பது ஒன்று, என் பக்தன் என்னவாக இருந்தாலும் ரட்சிக்காமல் இருக்க மாட்டேன் என்கிற வார்த்தை வரணுமோ இல்லையோ, அந்த வார்த்தை வருவதற்கு பிராட்டி தான் உறுப்பாக இருக்கிறாள். புருஷகாரம் புருஷகாரம், பெருமானையும் பக்தனையும் சேர்த்து வைக்கிறாள்னால் இவனை ரட்சிப்பேன் என்று பகவான் வார்த்தை சொல்லுவதற்கும் பிராட்டி தான் காரணம். ஆனால் அதோடு நிறுத்துறது கிடையாது. நமக்கு அந்த வாக்கியம் போரும், பிராட்டிக்கு அந்த உறுதி போராது. இவனை ரட்சிக்காமல் ஓயமாட்டேன் என்கிற வார்த்தை வரும் வரைக்கும் பிராட்டி பேசுகிறாள். அதற்காக ராமனிடத்துல போய் இதை போல பகை பாராட்டாதே, ராட்சசர்களோடு சண்டை வேண்டாம், வில்ல கீழே வச்சுடுன்னு பேசினாளாம். அப்பத்தான் ராமன் ரோஷத்தோடு கண்டிப்பா ரட்சிப்பேன் என்கிற வார்த்தையை சொன்னாள். இதுவும் சீதையினுடைய ஒரு உயர்ந்த பேச்சு. முதலில் மங்களாசாசனம் செய்தாள் ராமனுக்கு, ஒவ்வொரு ஜீவாத்மாவும் செய்ய வேண்டும்னு காட்டி கொடுத்தாள். ரெண்டாவது, பகவானோடு சேர்ந்திருந்தால் மற்ற இன்பங்களை அனுபவிக்கலாம். அதை வேண்டாம்னு சொல்லல. ஆண்டாள் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்று அணைய பல்கணனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் எல்லாத்தையும் சொல்கிறாளோ இல்லையோ. ரெண்டாவது பாட்டில் இது எதுவுமே வேண்டாம்னா நெய் உண்ணோம், பால் உண்ணோம், மையிட்டு எழுதோம், மலரிட்டு நாம் முடியோம், எதுவுமே வேண்டாம். இருபத்தாயிராவது பாட்டு வந்தவுடனே எல்லாம் வேணும், ஆபரணங்கள் எல்லாம் வேணும்னு கேட்கிறாள். என்னால் இப்போ நோன்பு முடிய போகிறது, கண்ணனை அடைய போகிறாள். கண்ணன் வரும்போது ஆண்டாளை ஆலிங்கனம் பண்ணிப்பாரோ இல்லையோ, பண்ணும்போது ஆபரணமே இல்லாமல் அழுக்கான உடம்போடு இருந்தால் எப்படி இருக்கும்? அதனால் நன்னா அலங்காரம் பண்ணிக்கணுமா. பகவான் வந்து ஸ்வீகரிக்க போகிறார்னு சொல்றச்சே ஆண்டாள் பண்ணதே அதுதானே. சின்ன பெண் பெரியாழ்வார் மாலை தொடுத்து வைத்திருந்தார். அதை எடுத்து தான் போட்டுக்கொண்டு கண்ணாடியில பார்த்து அவன் அழகுக்கு நாம தகுந்தவள் தானா, காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வளை குலுக்கும்னு ஆழ்வார் தானே பாடுகிறார்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.